காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, பகுதி நாற்பத்தி நான்கு. ஆத்ம சாதகனின் அன்புக்கு இலக்கு எது? உண்டாகிற அன்பை எதனிடமாவது செலுத்தத்தானே வேண்டும். அதற்கு ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கணுமே. அப்படி இவன் தன்னை எதற்கு கொடுத்து கொள்வது, அர்ப்பணம் பண்ணுவது? வேறே மனுஷர்களுக்கு, ஊருக்கு, உலகத்துக்கு, தேசத்துக்கு இவன் தன்னை கொடுத்து கொண்டு அன்பு பண்ணலாமா என்றால் இந்த ஸ்டேஜில் அதெல்லாம் கூடாதுதான். ஏனென்றால் அப்படி போனால் அவற்றிடம் சங்கம் உண்டாகி மாயைக்கே மறுபடி இழுபட்டு விடுகிற ஆபத்து இருக்கிறது. ஜடபரதர் கதையை விட ஒன்று வேண்டாம். முந்தைய ஸ்டேஜ்களில் பரோபகாரம், தேச சேவை, உலகத்தொண்டு என்று இப்படி அன்பிலே தன்னை அர்ப்பணம் பண்ணிக்கொள்வது சித்த சுத்திக்கு ரொம்பவும் நல்லதுதான். ஆனால் அது கர்மயோகத்தில் சேர்ந்தது. இப்போது உலகமே மாயை என்று தெரிந்து கொள்வதற்காக ஞான யோகத்தில் போகிறபோது தள்ள வேண்டிய அந்த மாயாலோகத்திடமே அன்பு, அதற்கு தொண்டு என்றால் அசம்பாவிதம் அல்லவா? சாட்சாத்கார சித்தியே பெற்று ஞானியான விட்டு மாயாலோக நிர்வாகனான ஈஸ்வரனின் தூண்டுதலில் ஒருவன் உலகத் தொண்டு செய்வது உண்டுதான். ஆச்சாரியாலே அப்படி பண்ணினவர்தானே. ஆனால் அது மாயையால் தான் பாதிக்கப்பட மாட்டாமல் மாயா ப்ரூஃப் ஆகி ஆணியடித்தார் போல பிரதிஷ்டை ஆகிவிட்ட பிறகு, அதோடு அது அந்த ஞானி தானாக உத்தேசித்து செய்யாமல் ஈஸ்வர சங்கல்பத்தினால் கருவி மாத்திரமாக பண்ணுவது. ஆகக்கூடி அத்வைத சாதனை என்றே ஆரம்பிப்பதற்கு முன்னாடி அல்லது சித்தி பெற்ற அப்புறம் லோக சேவை அல்லது தனி மனுஷர்களுக்கு தொண்டு என்பதில் ஒருவன் அன்பை காட்டலாமே ஒழிய இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிற சாதனை காலத்தில் இல்லை. ஆயிரம் பதினாயிரத்தில் ஒருத்தராக இப்படி சாதனையில் இறங்கி இருக்கிற சில பேர் சேவை பிரேமை பண்ணாததால் லோகத்துக்கு பெரிய நஷ்டமும் இல்லை. பார்க்க போனால் அவர்கள்தான் லோகத்தில் உள்ள ஜனங்கள்தான். நாம தான் மாட்டின்றுட்டோம், விடுபடணும்னு இப்படி யாரோ அபூர்வமாக புறப்படுறாளே, அவளுடைய ஜீவ யாத்திரைக்கு சிரமம் இல்லாதபடி என்ன செய்யணுமோ அதை நாம செஞ்சு கொடுப்போம் என்று இவர்களுக்கு அவசியமானதை பண்ணித்தர வேண்டும். ஆகவே தனி மனுஷர்களிடமோ பொதுவான மனுஷ சமூகத்திடமோ இவன் அன்பு பண்ணுவதற்கில்லை. இப்படி சொன்னால் ஜன சமூகத்திடம் துவேஷமாய் இருக்கணும் என்று அர்த்தமாகாது. அன்பும் இல்லை, துவேஷமும் இல்லை. அஹிம்சை அவனுடைய பிரதம லட்சணம் ஆனதால் சந்நியாச ஆசிரமம் வாங்கி கொள்ளும் போதே எந்த உயிருக்கும் என்கிட்ட பயம் இருக்கப்படாது. அதாவது எந்த உயிருக்கும் நான் எந்த விதத்திலும் தீங்கு இழைக்க கூடாது என்று அவன் பிரதிஜை எடுத்துக்கொள்ள வேண்டியவன் ஆதலால் அவனுக்கு எந்த ஜீவராசியிடமும் சமூகத்திடமும் கொஞ்சம் கூட துவேஷம் இருக்காது. சாதனா பலனாக உள்ளே இப்படி துவேஷம் இல்லாமல் இருப்பதை வெளியிலே அன்பாய் இருந்து காட்டுகிறேன் என்று அவன் இறங்கப்படாது.
ஆனால் உள்ளே அன்பு ஊறக்கூடிய அந்த நிலையிலே அந்த அமிர்தத்தை யாரிடமாவது கொடுத்து அதன் வழியாகவே தன்னையும் கொடுத்து கொண்டால்தானே ஹிருதயத்தின் வாசலுக்குள் போகும்படியாக இவன் இழைக்க முடியும். அது யார் யார் என்றால் ஆத்மாவே தான். அதையே வரிக்கணும் என்று முமுட்சதையில் சொன்னோமல்லவா? அன்பு பொங்கிக் கொண்டு தன்னையே ஆத்மாவுக்கு அர்ப்பணம் பண்ணி கொண்டு விட வேண்டும் என்கிற சரணாகத புத்தியோடு வரிக்க வேண்டும். ஆட்கொள்வதாக மட்டுமில்லாமல் பிரிந்து நிற்கிற ஆளை, அதாவது தனியாக நான் என்பதை கொல்வதாகவே அது செய்ய வேண்டும் என்ற பாவத்துடன் அன்பு பண்ண வேண்டும். அது தன்னை தெரியப்படுத்திக் கொள்வதற்குள் என்னவெல்லாம் சோதனை வைத்தாலும் நான் என்று ஒன்றை உனக்கு தராம மிச்சம் வச்சுருந்தேன்னா தானே சோதனை கீதனை எதுவும் தெரிய முடியும். என்னையே உன்ல அழிச்சுக்கணும்னு அர்ப்பண புத்தியோட நான் நிற்கிறச்சே சோதனைக்கு ஆளாக யார் இருக்கா என்று நினைக்கும்படியான அப்படிப்பட்ட உத்தமமான பிரேமையோடு ஆத்மாவை வரிக்க வேண்டும். இங்கேதான் அன்பு என்பது பக்தி ஆகிறது. உத்தம வஸ்துவிடம் வைக்கும் அன்புக்கே பக்தி என்று பேர். நமக்கு சமதையானவர்களிடம் வைக்கும் அன்பு நட்பு. உத்தமர்களாய் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வயசில் பெரியவர்களிடம் வைக்கிற அன்பு மரியாதை. சின்னவர்களிடம், நமக்கு கீழ்ப்பட்டவர்களிடம் வைக்கும் அன்பு அருள். கஷ்டப்படுகிறவர்களிடம் வைக்கும் அன்பு கருணை. உத்தமமானவர்களிடம் நாம் நைச்சியத்துடன், அதாவது பணிவோடு வைக்கிற அன்பு பக்தி. பரம உத்தமம் சுவாமிதான் ஆகையால் குறிப்பாக அவரிடம் அடங்கி பணிந்து அன்பாயிருப்பதையே பக்தி என்கிறோம். அதற்கப்புறம் குரு பக்தி, மாத்ரு பக்தி, பித்ரு பக்தி, தேசபக்தி என்றெல்லாம் சொல்கிறோம். இவர்களில் சுவாமியும் குருவும் தான் நாம் அன்பிலே அர்ப்பணிக்கிற தனி நானை வாஸ்தவமாகவே எடுத்துக்கொண்டு ஒரே நானில் அதை கரைக்கக்கூடியவர்கள். ஆனாலும் ஞான வழி சாதகனுக்கு சுவாமியை அப்படி சகுணமாக இல்லாமல் நிர்குண ஆத்மாவாகவே பிடிக்கச் சொல்லியிருப்பதால் அந்த ஆத்மாவிடமே அன்பை பக்தியை செலுத்த வேண்டியது.